மருதவாட்டப்பட்டியை தாண்டி முதல் இடத்தை பெற்றுக்கொண்டு இப்போது கேக்கை கட் பண்ணி தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஊட்ட போகிறார். ஆரவாரப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்கே எங்கே கரகாரங்கள்?
சர்ப்ரைஸை கொண்டு வந்து விட்டுட்டேன் ஒன்றும் தெரியாம.
ஆ அப்படியா?
அப்படி இல்லை, ஒரு முன்னனுபவம் உண்டு அவருக்கு இருக்கின்றதால அவரை கூட்டிட்டு வந்த கம்பெனியை கூட்டிட்டு வந்து
சூப்பரா இருக்குங்க. இதுல ஒன்று நல்லா தெரியும், பீச்சை கூப்பிட்டுருக்கானேல், டெக்கரேஷன் பண்ணி வச்சு பானேல், அதில் கேக் கண்டதுக்கு கொண்டு வச்சு பானேல், கட் பண்ணிட்டு சொல்லுவானேல், கேட்டால் சர்ப்ரைஸ் சொல்லுவானேல்.
பட் சரி
பர்த்டே பற்றி நீங்கள் இப்போ கொண்டாடினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சொல்லுவேன், பொய்யை சொல்லணுமா இல்லை உண்மையை சொல்லணுமா?
ம்
உண்மை உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொன்னால் நம்ப மாட்டாங்க, பொய்யை சொல்லு.
பொய்யை சொல்லு.
ம்
அதில் உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி, இப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன்.
ம்
அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல.
ம் அது இதுக்கெல்லாம் காரணம் தான் இருக்கிற பச்சை மிளகாய் தெரியாதனமாக அடிச்சு போட்டான்.
நன்றி. இப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன்.
ம்
ஸோ நீங்கள் அதையும் தாண்டி செஞ்சதில் வந்து ஏடா நான் வந்து
அதுக்கு அதுக்கு ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க? கண்ணை துறங்க, கண்ணை துறங்க.
இந்த கண்ணில் அந்த இதைத்தான் ப்ரோ உன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கு உங்ககிட்ட எதிர்பார்த்து பாருங்க, பாயெல்லாம் தடுமாறுது. மற்ற வைட்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு, அதுக்கு பதிலாக சோடா கொடுத்துருக்கு.
அது சோடா சோடா, அதுக்கு பதிலாக சோடா.
ஓகே, ஆனால் வேற மாதிரி செய்யலாம்னு நினைச்சு
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. கடல்ல நீ ஒரு சுறாடா.
சுறாடா. ஆ சொல்லு சொல்லு, வேற வேற வேற.
வேற வேற
மலைக்கு மலைக்கு போனா நீ ஒரு கழுகுடா.
கழு எப்படி சொல்ற?
ஆ ஆ அப்படிதான்.
மலை
காட்டுக்கு போனா நீ ஒரு எருமடா அப்படி சொல்லுவா
புலிடா,
ஆ மரத்தில் ஏறுறா நீ ஒரு குரங்குடா.
குரங்குடா.
ஆ சொல்லு சொல்லு.
வேற என்னடா இருக்குது? அவசரத்துக்கு வர இல்லடா.
வருது அவனு
இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கு யார் யாரெல்லாம் திவா திவா வந்து என்ன செய்து காட்டுறேன்னு சொல்லி ஆசை வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாட்டு பாட சொன்னா இன்றைக்கு பாட்டு காடி பாடி காட்டுவாப்புல.
கமெண்ட்ல எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதனால நான் இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போகிறேன்.
நைட்டு வரப்போனாலே தெரியும். அப்போ நான் ஜோதிச்சேன்னா இன்ஃபார்ம் கிடைக்கலண்டு.
ம் ம்
அப்போ உனக்கு யாரையோ கூப்பிட்டுருக்கான் ஒரு பொடியனை, இதை நீ வா போக மட்டும் வந்து.
ம் ம்
அவன் எனக்கு நேரத்தில் விஷ் பண்ணி போட்டு சொல்கிறான், என்னால் வரையில மச்சான், அவனால் வருவானே கேக் கட் பண்ணுறதுக்கு சாரி எனக்கு மேட்ச் பண்ணுதான்.
ம் ம்
அப்போ எனக்கு அப்போ எனக்கு இன்னொரு வருவானு கண்டிப்பாக இன்றைக்கு.
என்ற ஒரு பண்ணி சொல்லியிருக்கு ஃபோன் பண்ணி.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். Happy birthday, happy birthday.
வாரம்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.
Popcorn and flower biscuit boost energy. Okay, என்ன பாப்கார்ன் பிஸ்கட்டோட வந்து தொடங்குறீங்கன்னு சொல்லி பார்ப்பீங்க. பின்னால் டெக்கரேஷன்லாம் பார்ப்பீங்க, பர்த்டே டெக்கரேஷன் முன்னுக்கு வந்து பார்ப்பீங்க, ஒரு டேரக்டர் கூடிய birthday C birthday cake. So இதெல்லாம் மொத்தமாக வச்சு பார்க்கும்போது தெரியும், நேற்று ஒரு சம்பவம் ஒன்று பார்த்துருப்பீங்க, அதாவது திவாவோட ராத்திரி நேரத்து பூஜை சம்பவம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நாங்கள் சொல்லியிருந்தோம் வந்து திவாவோட பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வளமையாக பீச்சில் எந்த ஒரு சைடில் வந்துட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோமோ அதே சைடில் தான் வந்து இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து நாங்கள் திவாவுக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் பீச்சுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பீச்சுக்கு வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி வந்து ஆடல் பாடல் திரைப்படங்கள் சொல்லி எல்லாமே வந்து இடம்பெற போகுது. இந்த இடத்துல இன்னைக்கு நம்மளுக்காக உங்களுக்காக நம்ம திவா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி காட்ட போறாரு. மாடு மேய்க்கிறதுலேருந்து ஆடு மேய்க்கிறதுலேருந்து மாடு மேய் கத்துறதுலேருந்து ஆடு மேய் கத்துறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் வந்துட்டு விதவிதமாக வித்தியாசமாக பண்ண போறாரு. அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேரோட வேண்டுகோளுக்கு அமைய இன்றைக்கு அவர் வந்துட்டு எல்லா பேருக்கும் பேட்டு இந்த பார்ட்டியை அப்படி கொடுக்குற மாதிரி அவர் அவங்க விரும்பி கேட்குறது வந்து நீங்கள் பண்ணி காட்டணும். ஸோ அப்படி வந்து நிறைய விஷயங்களை இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். அது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நானும் ரொம்ப நேரம் மூச்சு விட்டு பேசிக்கொண்டிருக்காம அவங்கள welcome பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எங்களுடைய அன்புக்கும் பண்புக்கும் மதிப்புக்கும் உரிய இன்னைய பிரதம அதிதி பேட்டே போய் கேஜே திவா வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே உங்களுடைய பொன்னான கைகளை தட்டி ஆரவாரப்படுத்தி அவரை வரவேற்குமாறு உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு உள்ளங்கள் இந்த பேட்டே போயினை வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாரும் கை தட்டிச்சா பேட்டை வராது சார். ஓகே ஓகே,
என்ன எல்லாரும் நீ மட்டும் கட்டுற
கையெடு கையெடு கையெடு. அது நாங்கள் வீச்சியம் போடுவோம் ப்ரோ, எல்லாரும் தட்டுற மாதிரி வீச்சியம் போடுவோம்.
அப்படி
எடிட்டர் உங்களின் கவனத்திற்கு நாங்கள் கை தட்டும் போது பின்னால் எஃபெக்ட் வரணுமா, கிளப்பிங் எஃபெக்ட் வரணும்.
அவர் சரி வர என்ன இப்போ நான் நான் ஏன் அவரை கூட்டிட்டு வந்தது
ரைட், ஓகே.
நைஸாக சர்ப்ரைஸாக கொண்டு வந்து விட்டுட்டேன், ஒன்றும் தெரியாமல்.
ஆ அப்படி என்ன சூப்பரா
அப்படி இல்லை, ஒரு முன்னனுபவம் உண்டு அவருக்கு இருக்கின்றதால அவரை கூட்டிட்டு வந்த கம்பெனி கூட்டிட்டு வந்து
இதுக்கு அந்த இதில் ஒன்று நல்லா தெரியும். பீச்சை கூப்பிட்டுருக்கானேல், டெக்கரேஷன் பண்ணி வச்சு பானேல், அதில் கேக் கண்டதுக்கு கொண்டு வச்சு பானேல், கட் பண்ணிட்டு உள்ளானேல், கேட்டால் சர்ப்ரைஸ் உள்ளானேல்.
பட் சரி அதானே ஒரு சரி
அதான் இதில் வேறு என்ன இருக்குது வித்தியாசம் ஒன்றுமே இல்லை. ஸோ வந்து
அதான் அதை விட ஜோக் என்னண்டா சர்ப்ரைஸ் இவன் நைட்டு வேற அப்புறம் தெரியும். அப்போ நான் ஜோதிச்சேன்னா இன்ஃபார்ம் கிடைக்கலண்டு.
ம்
அப்போ உனக்கு யாரையோ கூப்பிட்டுருக்கான் ஒரு படியனை, இதை நீ வா போக மட்டும் வந்து அவன் எனக்கு நேரத்தில் விஷ் பண்ணி போட்டு சொல்கிறான் என்னால் வரையலாம் மச்சான், அவனால் வருவானே கேக் கட் பண்ணுறதுக்கு சாரி எனக்கு மேட்ச் பண்ணுதான்.
ம் ம்
அப்போ எனக்கு அப்போ எனக்கு இன்னொரு வருவானு கண்டிப்பாக இன்றைக்கு அப்படி இங்கே சர்ப்ரைஸ் கொடுத்தா அப்புறம் நாங்கள் எப்படி
என்ற ஒரு பண்ணி சொல்லியிருக்கு ஃபோன் பண்ணி. அந்த பண்ணி வீட்டில் குப்பா குப்பான்னு படுத்து கிடக்குது, நாங்கள் வருவோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, தகவல் கொடுத்துருக்கு. பைத்தியம் பைத்தியம் சொல்கிற தான் கலப்படம் இல்லாத தனி பைத்தியம் அது.
தனியில்
அதுவும் வந்து இடையில எங்களோட வந்து ஜாயின் பண்ணாக்கெல்லாம் வந்துட்டு புளிய மரம் தலைகள் அணிக்கிறெல்லாம் பார்த்து தெரிச்செல்லாம் விழுந்து ஓடி இருக்கான. அது பெரிய கதை. பேயெல்லாம் பார்த்தது சொன்னீங்களா? அப்போ அந்த ரெண்டு மணி வரல பார்த்தியா, கயிறு காணல. நைட்லேயே இருந்தது இப்போ ஜுரம் ஜுரம் திருநீர் போட்டு படுக்க போட்டிருக்கு ஆளெல்லாம்.
சரி ஓகே வர வர அதான்
ஸோ வந்து கேக் கட் பண்ணுவோமா நம்ம? ஓகே, அதான் முக்கியம். நல்ல உடுப்பெல்லாம் நீட்டாக போட்டு வந்திருக்காரு.
இல்லை இடையில வந்துட்டு குறை.
தயவு செய்து கேக் எல்லாம் வந்துட்டு ஊத்தெல்லாம் பட வைக்கக்கூடாது.
ஆ டேய் புதுடுப்பு
அதால் சொல்கிறேன் நாங்கள், நான் சொல்கிறேன் இதுவும் புது உடுப்புடா. ஸோ அதால் நேற்று இன்றைக்கு சீரியஸ்.
அது நே விளையாடியாச்சு நேற்று, இன்றைக்கு வந்து சீரியஸ். ஆமாம் யா
ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு நிறைய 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 விஷயங்களை வந்து இன்றைக்கி அவரோட டேலண்ட் எல்லாம் காண்பிக்கிற மாதிரி பல விஷயங்களை இன்றைக்கி உங்களுக்கு நாங்கள் பண்ணி காட்ட போகிறோம். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு ஆ
எனக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதான் சொல்ல இருக்கேன்.
நான் சுமார் நான் இப்போ கோஸ் பண்ணுறேன், அதை கொஞ்சம் கேட்கணும் நல்லா. ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் நினைச்ச மாதிரி அட்டகாசமான ஆறாவாரப்படுத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து பண்ணி காண்பிக்க போகிறாரு நம்ம கேஜே திவா. ஸோ எல்லாரும் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கிளப் பண்ணி ஆறாவாரப்படுத்துங்க. ஸோ நீங்கள் ஆசைப்படுற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு எப்படி ஆ ரெடி
ஹாய் ஆண்டி, கூப்பிடு கூப்பிடு ஆண்டி.
ஓகே, ஃபோட்டோ ஷூட் நடக்குது அந்த சைட் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அழமையாக எங்கே போனாலும் நம்மளோட கேமராமேன் டசாலிகான் டசாலிகான் வாழ்த்துக்கள்.
என்னதுக்கு கண்ணாடி எடுத்ததுக்கு பாட்டி பதினாலு.
கண்ணாடி எடுத்ததுக்கு பாட்டி இல்லையா? ப எவ்வளோ எவ்வளோ இந்த கண்ணாடி செலவானது? பதினாலாயிரம். எவ்வளோ சிம்பிளாக சொல்கிறாரு பார்த்தீங்களா? பதினாலாயிரம் கொடுத்து கண்ணாடி ஒன்று வந்துருக்கிறார்.
என்னதுக்கு அது நீங்கள் சொல்லணும்.
என்னத்துக்காக எல்லாம் பிள்ளைகளை மயக்கிறதுக்காக கண்ணாடி வந்துருக்கிறார். சொல்லு,
பிள்ளைகளை மயக்கிறது அவங்கள ஃபோன் எனி டைம் ஃபோன் பார்த்து ஃபோன் பார்த்து
நீ மயக்கிறியே கண்ணாடி கட்டையா?
இது என்ன கிளாஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த அதிக ஒளி உள்ளே போகாமல் நம்மளோட கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி.
ஆஹா, ப்ரொடக்ட் பண்ணும். நைட் விடிய விடிய பொண்ணுங்களோட வீடியோ கால் எடுத்து வச்சுட்டு கடலை போட்டா.
பொண்ணுகளோட வீடியோ பார்க்குறல்ல நான்.
ஆ சொல்லுங்க.
எங்களை நீங்கள் ரிலீஸ் பண்ணுற எத்தனை மணிக்கு? பத்து பதினொரு மணிக்கு தான் விடுறேன்.
ஓகே ப்ரோ, அப்போ இதுக்கு முன்னால் நான் வீடியோ நான் எவ்வளோ எடிட்டிங் பண்ணி நான் எவ்வளோ வீடியோ அப்லோட் பண்ணி நான் என்ன கண்ணாடி ஓடல?
ஒத்து ஒத்து கொள்கிறோம். அதான் நாங்கள் கொஞ்சம் தெரியும் தானே.
ஆ அது நீங்கள் அதுக்கு முன்னாடி இருந்து வீடியோ வீடியோ பொண்ணுங்களோட கடலை போடுறது.
ஆ பிள்ளைகளோட நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
சொல்கிறா, நான் சொல்வதெல்லாம் உண்மை, நான் சொல்வதெல்லாம் உண்மை.
அதான் சொல்கிறேன் உண்மை உண்மை. வேணுமான போன தாரு நீ யாரோட கடல் வர்றான் வாரு.
தோணுடா போனடா, வாட்ஸ்அப் ஆன் பண்ணுறா, ஆன் பண்ணுறா வாட்ஸ்அப்பு.
இங்கே வாரு. வாட்ஸ்அப் ஆன் பண்ணு. மச்சான் வீடியோ வீடியோ கொண்டா கிட்ட கொண்டா கடல் ஓடுறேன்.
ம் ம்
பிள்ளைகளோட பேசிருப்பேன். மேட்ச் பண்ணி வேற கடலோட மணிஞ்சாரு. நீ போட்ட ம்
ம் ஃபுல்லாக ஃபுல்லாக மேலே இல்லைடா. இந்த இதை இப்போ லொக்கர்றா சொல்கிறேன்.
டேய் அது அது வேற விடா.
என்னடா டேய் டேய் எடுறா எடுறா சொல்கிறேன்.
இவன் நொக்கு கூட அது பொடிய நேரம் ஒரு டேய் நம்ம நீ போட்ட மேஜ் எல்லாம் தான் இருக்கு, பிரச்சனை இல்லையா?
டேய் எடுறா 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 எடுறா. நீ ஏன் தைரியமான ஆளா சேடு?
முக்கியமான மே மேஜ் பொடியனன்றது எல்லாம் லொக் பண்ணி வைக்கிறாரு.
ம் பொடியன்னு பாருங்களா, பொம்பளைங்களோட மேட்சை லொக் பண்ணி வைக்கிறது வேறு விஷயம்.
அது இல்லை
பொடியனுங்களோட மேட்சை வந்து லொக் பண்ணி வைக்கிறான்டா பாருங்க, எவ்வளோ பெரிய உத்தமன் சொல்லி.
எப்படியான நம்மட டீம் உங்களுக்கு தெரியும்.
எப்படியான உங்க என்ன ஜெயிக்காடா உங்களோட டீமில் என்ன ஜெயிக்காத, நீ வேற நான் வேறு. சரி, ஸோ வந்து கேமராமேன் வந்துட்டு எப்படி இந்த லாஸ்ட் இந்த வீடியோ அந்த வீடியோ நம்ம வந்துட்டு டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு செலிப்ரேட் பண்ண வீடியோவில் எப்படி பூந்து விளாண்டு வீடியோவில் எடுத்துகிட்டு பாருங்க பார்த்துருப்பீங்க. அது வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் தம்பி இப்படிலாம் எடிட்டிங் பண்ணீங்க அப்படி சொல்லி. ஸோ வந்துட்டு அவர் அப்படி தான் வித்தியாசமாக வித்தியாசமாக பண்ணுவார்.
அப்படி ஒருத்தன் கேட்கலையடா, அப்படி ஒருத்தன் கேட்கலையே.
நான் கேட்குறேன்டா. சரி, அவர் அப்படி தான் பூந்து விளையாடுவார் எடிட்டிங்குள்ளே.
என்ன தவளை ஓட்டிங்க இந்த கண்ணில் இந்த ஒரு இதில் வரும் தெரியும், அந்த ஆமை உண்டு.
ஏ
சரி
என்ன ப்ரோ நீங்கள் எப்படி சொல்கிற? எவ்வளோ கொடுத்து வேண்டிருக்கான் தெரியுமா? எவ்வளோ கொடுத்து வேண்டிருக்கான் தெரியுமா? பதின்
நாலு
கண் கண் தெரியாடா அவனுக்கு.
பதினாலாயிரம் பதினாலாயிரம் கொடுத்து வேண்டியிருக்கான் கண்ணாடி.
கண்டறியாத தெரிய தெரியுதா என்ன?
எவ்வளோ சிம்பிளாக பேசுறீங்க நீங்கள் என்ன?
ஓ அதானே
மற்ற டீம்
ரைட், ஓகே.
இதுக்கான சம்பளம் நீங்கள் இப்போ.
ஸோ சம்பளமா எதுக்கு?
ஓ பதினாலாயிரம் ரூபா கொடுத்து எடுத்தா உங்களோட கம்பெனிக்கு வேலையை தானே.
ஒன்னே ஒன்னே அடி சொல்லி என்ன ரெண்டு மூணு கண்ணாடி நான் தந்துருப்பேன் ஒரு கண்ணாடி.
அந்த கண்ணாடி எங்கள்கிட்ட
ரைட் ஓகே. என் கயிறு நான் சொன்னேன் கயிறு நைட்டு புளிய மரம் தழுகு நினைக்கிற கண்டு ஜுரம் அதால் திருநூட்டி வாரானாமா.
வரணும் வரணும்.
அப்போ இப்போ பாருங்க, இப்போ முக்கியமாக வந்து இவருக்கு தான் நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து வெயிட் பண்ண வேண்டிய அதிதி வந்து இப்போ அதிதி இப்போ கயிறுவன்.
நான் வெயிட் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஸோ அவங்க அவன் இவன் எல்லாம் அவன் பாரத்துக்கிட்ட அளவு வந்து இதை முடிச்சிருவான்.
ஏய் ஏய் புறந்தனா புறந்தனாக்காரங்க பிஜி பண்ண ஹாப்பி பர்த்டே. இது அன்பை தந்த சாப்பிடணும்டா.
டூ டூ you உனக்கு சாப்பிடு.
இது நான் சாப்பிடுறேன், நாங்கள் சாப்பிடுறோம் சாப்பிடுறேன். என்ன உங்களோட அன்பு பாயுதுக்கு இல்லையா?
நீ சாப்பிட்ற, நீ சாப்பிட்ட நான் சாப்பிட்ட மாதிரி தான்டா மச்சான். சரி, நீ வாழ்ந்தா நான் வாழ்ந்த மாதிரி தான். சாப்பிடு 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 சாப்பிட்ற நீ சாப்பிட ஆ நீ சாப்பிட்ட நான் சாப்பிட்ட மாதிரி தான்.
இப்படி என்ன இப்படி என்ன எப்படி நடத்தி வேணாம். சாப்பிடதான் சாப்பிடதான்.
சரி சாப்பிடு.
பானாரு ஆகு ஆல்கோல் இல்லை நல்லா இருக்கும் பார்ட்னர்ஷிப் சாப்பிட்றதுக்கு.
என்னது? ஓகே டே, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கு யார் யாரெல்லாம் திவா திவா வந்து என்ன செய்து காட்டுறேன்னு சொல்லி ஆசை வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாட்டு பாட சொன்னா இன்றைக்கு பாட்டு காடி பாடி காட்டுவாப்புல, டான்ஸ் ஆட சொன்னா டான்ஸ் ஆடி காட்டுவாப்புல, ஏதாச்சும் நடிச்சு காட்ட சொன்னா நடிச்சு காட்டுவார்.
காடி பாட்டு காடி
ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்காரு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்காரு.
இது இதெல்லாம் என்ன நம்பி இதெல்லாம் என்ன நம்பிக்கை இல்லையா எனக்கு? யா அதே அதான் எனக்கு பதிலாக அவனது என் நண்பன் செஞ்சு காட்டுவான்.
சரியா? டே பில்டப் பண்ணியிருக்கேன். அப்படி அப்படி நான் செஞ்சு காட்டி கொண்டு தான் இருக்கிறேன். நான் செஞ்சு காட்டி தான் இப்போ நான் கடலில் குதிச்சு காட்டணும்.
ஏய் எனக்கு எனக்கு அந்த கடலில் குதிச்சு காட்டு ஒரு ஆட்டம்.
அப்போ நிறைய விஷயங்கள் வந்துருக்குது.
அப்போ சாகிறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்காண்டு
டேய் நீ எவ்வளவு கடல்ல நீ ஒரு சுறாடா.
சரி
ஆ
சுறாடா. ஆ சொல்லு சொல்லு. வேற வேற வேற.
வேற வேற
கடல்ல
மலைக்கு மலைக்கு போனா நீ ஒரு கழுகுடா. ஆ ஆ அப்படிதான்.
கழு டேய் அப்படி சொல்ற மலை
காட்டுக்கு போனா நீ ஒரு எருமடா அப்படி சொல்லுவா.
புலிடா
ஆ மரத்துல ஏறுறா நீ ஒரு குரங்குடா.
குரங்குடா.
ஆ சொல்லு சொல்லு.
வேற என்னடா இருக்கு அவசரத்துக்கு வர இல்லடா.
வருது இல்லை அவனுக்கு
Happy birthday to you, happy birthday to you, happy birthday J K J Thiva, happy birthday to you.
முகத்தில் அடிக்காத கொடுத்துட்டோம். என்ன பத்து இல்லை டேய் கட் பண்ணுறடா.
Ah ah cut பண்ணுங்க.
அதுக்கு எதுவும் பாட்டு இருக்கோ?
கட் பண்ணுறது பாட்டில் நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஒன்று கம்போஸ் பண்ணுறோம் பண்ணி.
ஆ
ஆ பட்டு
ஏற்றுட்டுங்களா?
clap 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 clap.
அண்ணா ஆக்கள் தனி
இதோ மருதோட்டப்பட்டியை தாண்டி முதல் இடத்தை பெற்றுக்கொண்டு இப்போது கேக்கை கட் பண்ணி தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஊட்ட போகிறார். ஆரவாரப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்கே எங்கே கரவாரங்கள்? கூப்பிட்ட ஒரு வார்த்தையா தட்டுறே.
அப்பா கூட தரட்டா.
கேக் கட் பண்றது வந்த ஊட்டமா இல்ல, சாப்பிடுறது வந்து சொல்லு. எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க? உடைய பூடி டெக்கரேஷன்காரன் பார்த்திருக்கேன்.
மூவாயிரம் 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 மூவாயிரம்
காய் இந்த புத்தி இந்த புத்தி இருக்கல படிக்கிற காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் போகாது இந்த புத்தி. கடைசா க்ளீன் பண்ண விட்டா குப்பையில க்ளீன் பண்ண மாட்டாங்க. சாப்பாடு என்ன இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க.
இல்லை இதை பார்க்க அந்த சொல்லு.
ம் ம்
போங்க போங்க போங்க.
இதை பார்க்கங்களேன், அந்த காலம் ஞாபகம் வந்து இல்லை.
எந்த காலம் ஞாபகம்? பள்ளிக்கு போனாடா டேய், பள்ளிக்கு போனதா? பள்ளிக்கு போனதா?
ஏய்
ஜெய் சரி.
இவ்வளவு தெரியும். ஜெய் ஜெய்.
பாப்போம்.
வந்தேன் மணிங்க உங்களுக்கு. ஆ, மாமா.
வேற யாராச்சும் சொல்ல நினைக்கிறீங்களா? உ- உங்களுக்கு நீங்க யாராச்சும் பேட்டை போயிட்டு கேட்க நினைக்கிறீங்களா?
என்ன இவன்ட்ட கேட்கற சும்மா இருந்தில்ல.
அட பாட்டி ஒன்று பெருசா கட்டிருக்கேன்.
பாட்டி பாட்டி மேல அவ்வளோ
பாட்டி கூட்டியே எங்க ஆட்ட மாட்டான் அவங்களோட கண்ணுல.
என்ன
வேற என்ன?
தருவான் அவன் நண்பன்.
நண்பன் தருவான்.
அவனு ஒன்று சொ- இவளுக்கு கொடுக்குற வாட்டி
என்னடா?
அப்படி இல்லை. நான்
டேய், நான் அப்படி கேட்பேனடா. தரையில மண்ணு
என்ன விட
என்னால முடியும்டா நட்பு.
கேக் கூட்ட வந்ததுல என்ன ஆகுது? என்ன
Happy birthday
அது போட்டோ போட்டோ கிளியரா இருக்காண்டா.
To me.
Happy
இந்தாங்க, இந்தாங்க, ஆ. Happy birthday to you. Happy birthday, happy birthday.
ஆரம்பிச்சு.
சரி ஓகே.
ஏய்,
பிஸ்கட் பிஸ்கட்.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம்.
நீங்க அப்படியெல்லாம் நினைக்கப்படா.
ஆ, எங்க கொண்டு வரீங்க?
வெள்ளையகம் தானே?
Right, okay. அடுத்ததாக உங்களுக்கு இடம்பெற இருப்பது திவானுவின் ஸ்பான்சரில் இத்தோடு முடிவுற செய்யும் சோட்டிஸ் வகைகள்.
என்ன ப்ரோ இது?
இது நான் ட்ரைவர் கொண்டு வரது மறந்துட்டாங்க. ஷஹான் ஷஹான் ஷஹான், நாங்கள் பாளையோட இந்த வேலை இவ்வளோ இப்படி தான் எல்லாம் ஒரு மலைஞ்சு இருந்து இப்படி பெரிய சாமான்லாம் கொண்டு வர சாமான்லாம் அதை இப்படி தான். எக்ஸ்கியூஸ் மீ, உண்மையாக தான் என் கனவு மாதிரி இருக்கா?
இது எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓ ம்
Thank you. Thank you. நான் எல்லாம் எப்ப செய்து கொண்டு
இப்போதான் சுட சுட பாருங்க, சுடு ஆவி பறக்கும் பாருங்க இதில். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? புதுசா இருக்கா? புதுசா இருக்கா? கடைசியா நம்மளோட காருக்கு பின்னால இதுக்காச்சும் உதவு.
கொண்டு வரான் எதை பயன்படுத்திக்காண்டு வாருங்க.
எடுங்க.
பாத்தீங்களா எப்படி?
ம். இதோட வேற என்ன கிடைக்கும்?
சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மூலியை யூஸ் பண்றேன்.
பண்ணணும். ம் எடுங்க.
வேணுமா? ஓடியாங்க, இந்தாங்க.
ம் ம்
ஓடியா, இந்தாங்க.
ஐயோ ஐயோ தாட்டாய் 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 தாட்டாய்.
Banana sir, banana sir.
Okay, கடற்கரையில் கேக் கட் பண்ணோட இல்லாமல் ஈவினிங் டீ பார்ட்டியோட முடிச்சிருக்கேன். ஆனால் டீ மட்டும் கொடுக்கல, அது கொடுக்குற மற்ற வைட்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்தாச்சு.
அது சோடா சோடா, அது பதிலாக சோடா
அதுக்கு பதிலாக சோடா கொடுத்துருக்கு. ஓகே, ஆனால் வேறு மாதிரி செய்யலாம்னு நினச்சி உடம்பு சோர்ந்து போயிருக்கிற இப்போ அவரை ஒன்றும் செய்யலை, அது துள்ள வைக்கல, அது குதிக்க வைக்கல, அது பாயல, அது கடலுக்குள்ளே நீச்சல் அடிக்க வைக்கல.
வேற மாதிரி இருந்தா நீ நீ காய்க்கிறாதே பார்த்தா துள்ளுறதுக்கு வேற என்ன கொடுக்க போறா அவளை.
அது துள்ளண்டா அவனுக்கு சும்மா துள்ளல் வாரம் இப்போ ஆள் சோர்ந்து போயிருக்கான், கொஞ்சம் டயர்டாக போயிருக்கான். ஓடி ஓடி ஓ ஓடி ஓடி களைச்சி போயிட்டான் அவன்.
உங்களை பார்த்து நீங்கள் நீங்கள் தான் அந்த சர்ப்ரைஸை பார்த்து சோர்ந்து டெய்லாக அஞ்சு வருஷமா நீங்கள் வந்து இருந்தாரு.
அதான். ஸோ அதுதான் அடுத்த வருஷம் பிளான், இதுதான் பிளான்.
அடுத்த வருஷம் பிளான் எதுவும் இருக்கா?
அடுத்த சர்ப்ரைஸ் கேக் கட் கட் பண்றத நாங்க.
அடுத்த அடுத்த வருஷம் சரி பன்னெண்டு மணிக்கு வருவோம், படியை கொளுத்துவோம், கேக்கை கட் பண்ணுவோம், பின்னதுக்கு வரோட தள்ளி தருவோம். அதுக்கு அடுத்த வருஷம் வருவோம், நைட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு வெடியை கொளுத்துவோம், கேக்கை கட் பண்ணுவோம், தள்ளி தருவோம், கேக் கட் பண்ணுவோம்.
சரி, ரிப்பீட்டு.
அடுத்து ரிப்பீட்டு.
ஆ சரி சரி, ஓகே.
அப்போ இப்படியே வந்து ரிப்பீட் ஆகி கொண்டிருக்கும். சரி, இப்போ நீங்கள் இங்கே அன்னைக்கு என்னெல்லாம் கேட்ட அவங்ககிட்ட, இல்லை இல்லை அன்னைக்கு என்னெல்லாம் கேட்ட அவங்ககிட்ட அப்படி அப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும்.
வீங்க
இன்றைக்கு உங்கள்ட்ட சார்பில் நீங்கள் கேளுங்க ப்ரோ. இப்போ உங்கள்கிட்ட பர்த்டே
திடீர் திடீர்னு கேட்டா சாப்பிடுத்துருக்காங்க அவன்.
ம் ம் சரி சரி உங்களோட பர்த்டே பற்றி நீங்கள் இப்போ கொண்டாடினதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
திடீர்னு சொல்லுங்க, பொய்யை சொல்லணுமா இல்லை உண்மையை சொல்லணுமா?
ம்
உண்மை உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொன்னால் நம்ப மாட்டாங்க, பொய்யை சொல்லு.
பொய்யை சொல்லியா?
ம்
அதில் உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்களன்னு சொல்லி, இப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன்.
ம் ம்
ஸோ நீங்கள் அதையும் தாண்டி செஞ்சதில் வந்து ஏடா நான் வந்து
அதுக்கு அதுக்கே அழுறீங்க, ஏன் அழுறீங்க? கண்ணை துறங்க, கண்ணை துறங்க.
இந்த கண்ணில் அந்த இதைத்தான் ப்ரோ உன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கு உங்ககிட்ட எதிர்பார்த்து பாருங்க, வாயெல்லாம் தடுமாறுது. இங்கே இந்த வீடியோ போய் திரும்ப திரும்ப பார்த்து நீ அடுத்த வருஷம் வரக்குள்ள இப்படி கதைக்க பழகணும். இன்னும் நான் சொல்லிக் கொடுங்க, ப பழகணும், நிறைய பேர் பழகணும்.
சரி முடிஞ்சிடா, அழுதாவோட முடிஞ்சிடா.
அப்படியே இல்லை, அழுகிட்டு கண்ணை தொடச்சிட்டு திரும்ப தேம்பி தேம்பி கொஞ்சம் கதைக்கணும். ஆ ம்
ஆ ஓகே. அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல.
ம் அது இதுக்கெல்லாம் காரணம் தான் இருக்கிற பச்சை மிளகா தெரியாதனமாக அடிச்சு போட்டான், அதனால தான் இப்படி கதைச்சாங்க.
நன்றி.
ரைட், ஓகே.
ஓகே, நன்றி.
உண்மையிலே நாங்கள் நாங்களும் நினைச்சது வந்து வேறு விதமாக, ஆனால் டைம் கொஞ்சம் போயிட்டுது, நாட்களும் கொஞ்சம் இந்த இதுக்குள்ளே எல்லா பேரும் கொஞ்சம் வேலைன்றதுனால டயர்டாகிட்டுமே எல்லாரும் உண்மையிலே.
எல்லாரும் வேலைக்கு வந்தார். ஓகே, உண்மையிலே வந்து எந்த சார்பில் வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க பார்த்து நான் வந்து அவ்வளோ பேருக்கும் நன்றி, அத்தனை பேருக்கும் வந்து நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் இவங்க எல்லா பேருக்கும் ஒரு நாளைக்கு அன்னதானம் போடுவாப்புல. எப் ம்
பிற பிற அந்த செலவில் ஸோ எல்லோரும் வரணும். நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் சொல் டேட்டை சொல்லுவோம், பின்னர் அறிவிக்கப்படும் பின்னர் அறிவிக்க அறிவிக்கப்படும் டேட்டு. ஓகே, என்னென்னு சொன்னால் உண்மையாக வந்து அத்தனை நண்பர்களும் அஞ்சு வருஷமாக இதே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக செஞ்சு கொண்டிருக்காங்க.
ஆ புதுசாக ஒன்று செய்கிறாள் இல்லை.
அது அதுவும் சப் சர்ப்ரைஸ் நேஜ் வந்து ஓகே, அது நானும் சர்ப்ரைஸ் ஆகிக்கின்றது எவ்வளோ ஆழமாக அடிக்கிறேன்.
ம் ஆ ஆ அடுத்த வருஷம் வித்தியாசம் ஒன்று செய்கிறேன்டா உனக்கு நாங்கள் செய்கிறோம் பாருங்க.
அடுத்த வருஷம் வந்துடாகும் முன்னுக்கு நீ இப்போ கேட்டு கொண்டு என்ன ப்ரோ? சரி ஓகே.
இதோட அஞ்சு வருஷம் இல்லை,
இருந்தாலும் இருந்தாலும் திரும்ப நீ
அடுத்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் ப்ரோ. அடுத்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும்.
இதோட அஞ்சு அஞ்சு வருஷம் இல்லை, இதோட ஏழு எட்டு வருஷமா போகுது.
ம் ம் தொடங்கியாச்சு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடங்கிட்டு நம்ம.
நீ சாப்பிடு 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 சாப்பிடுது பிரசாந்த் வந்து கண்டினியூ பண்ணி போகிறது தானே.
நீ சாப்பிடு, நீங்கள் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று செய்வோம். அதுக்கு இப்போ பிளான் பண்ணுறேன் நான். ஓகே யா உயிரோட இருந்தால் கண்டிப்பாக வந்து பண்ணுவோம்.
என்ன அடுத்த வருஷம் இப்போ இருந்து பிளான் பண்ணுறேன். ம் சரி ஓகே.
அதெல்லாம் வேற லெவலில். ம் ம்
உங்களுக்கும் அத்தனை வந்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. யா யா அவ்வளோ இருக்கும் நன்றி.
அத்தனை வந்த அத்தனை வந்த ம் ம் ப்ரோ.
அதை தாண்டி துசாமா ஃபேமிலி அண்ட் வந்து அவங்க அந்த நைட் வந்து ட்ராவலிங் பண்ணி அங்கேருந்து யாழ் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்து அதே நைட்டோட நீயோட போய் கூட்டிகிட்டு வந்து அதோட வந்து அப்படியே அதே டயர்டோட வந்து பர்த்டே கேக் கட் பண்ணி போனவங்க நைட் அவங்க அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம் யார் வந்து வந்து ஆ ம்
அதை தாண்டி வர
நம்மளோட வேறு கொஞ்சம் சொல்லுங்க, நம்ம என்ன கொஞ்சம் நன்றி.
சொல்லுங்க. அவருக்கு கொஞ்சம் நன்றியா கேமராமேனுக்கா?
அந்த கண்ணாடியை கரெக்டாக சொல்லுவேன் முதல்ல, அது சிரிப்பாக இருக்கு அதை பார்த்துட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி ஓகே. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக வந்து கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோகிராஃபர், அதை எடிட் பண்ணுங்கிற எடிட்டர்
ம் பிரசாந்த், டசாலி கான்
ஃப்ரீயாக பண்ண இல்லை அவனால் வந்து சம்பளம் முன்னாடி பண்ண மாட்டான் எப்படியும்.
அதான்
சரி அது ஒன்று. இருந்தாலும் அவனால் வந்து அவனோட வீடியோவாக நினைச்சதை பண்ணுறான் இல்லை,
பண்ணுறானே. ஸோ அந்த வகையில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
நல்ல கட்டத்தில் மட்டி போட்டு முக்கிய கட்டத்தை போடுறான்.
வெட்டுறன்றதை தாண்டி எடுக்கிறானே இல்லைடா. நேற்று ஒருத்தன் செஞ்சான் பாரு அந்த ஒரு வெடிக்கு பா பெரிய ஒரு சம்பவம்.
வழி கொடுத்தோம்.
சரி அதெல்லாம் இருக்க அண்ட் வந்து விஷ் பண்ண எல்லா பேருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இன்னைக்கு நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்துட்டு பெருசாக டியூரேஷன்லாம் இருக்காது. ஏதோ நாங்கள் நார்மலாக வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். ஓகே பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.